நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா சனி சிங்கனாப்பூர். இந்த சனி சிங்கனாப்பூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷீரடியிலேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர். இங்கே சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா சிறப்பு தோட்டத்தில் இருப்பார். அதாவது மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விக்கிரகத்தில் பார்த்துருப்போம். இங்கே வந்து அவருக்கு உருவம் கிடையாது. ஒரு அஞ்சரை அடியில் ஒரு கல், அதாவது ஒரு நம்ம முள்ளு வேலிக்கு போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு குத்துக்கல், அதை தான் இங்கே சனீஸ்வரராக வழிபாடு பண்ணுறாங்க. இவர் வந்து ஒரு சுயம்பு மூர்த்தி. இவர் வந்து பார்த்திங்கன்னா மழை வெள்ளத்தில் அடிச்சுட்டு வரப்பட்ட ஒரு வந்த ஒரு மூர்த்தம். மழை வெள்ளத்தில் மிதந்து வந்ததாக சொல்கிறாங்க. எப்படி கருங்கல் மிதந்து வந்தது அப்படின்றதெல்லாம் தெரியல. மிதந்து வந்து கரையை ஒதுங்கும் போது அது என்ன கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கும்பால குத்தும் போது பார்த்திங்கன்னா ரத்தம் பீறிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் மேலே அசரீரியாக வந்து நான் தான் சனீஸ்வரன், என்னை வச்சு இங்கே வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னதுனால இங்கே எடுத்து இங்கே வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இது ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்த கதை. இவருக்கு வந்து கோவில் கட்டக்கூடாது, மேற்கூரை இருக்கக்கூடாது அப்படின்ற நிபந்தனைகளோட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னமும் வழிபாடு பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ ஆரத்தி நடக்க போகுது.
नीलाञ्जनसमाभासं सरस्वती च यमुना गोदावरी नर्मदा कावेरी सरयो महेन्द्रपुष्पिणीः सुप्रदास्तुभ्यं अर्पयामि। विघ्नेश्वराय
தேவதானாம் வந்தனம்.
हरि ओम यदामि प्रथमान्यासन्ना देहनाकं महिमानः सजन्त यत्र पूर्वे साध्याः सन्ति देवाः। ॐ नमो वयं वै श्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय मह्यं कामयोजं स्वराज्यं वैराज्यं पारमेष्टं राज्यं तदस्तेष श्लोको भीतो मरुतः परेशानि। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्।
சனீஸ்வரனை சிறப்பான ஆரத்தி தரிசனம் பண்ணியிருக்கோம். நீங்களும் சனீஸ்வரரை மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கங்க.